ஒரு சாதாரண மரத்தில் வளரும் இந்த பழம் இந்தியாவிலேயே மிக அதிக மருத்துவ குணங்கள் கொண்டது என்பதை நீங்கள் அறிய முடியுமா? நாம் கவனிக்காமல் கடந்து போகும் இந்த கொய்யாப்பழம் மனித உடலை எப்படி மாற்றுகிறது தெரியுமா? இன்று இந்த சக்தி வாய்ந்த பழத்தின் மறைந்துள்ள ரகசியங்களை பார்க்க போகிறோம். முதலாவது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கொய்யாப்பழத்தில் நார்ச்சத்து மட்டுமல்லாமல் விட்டமின் சி மிக அதிகமாக உள்ளது. ஒரு கொய்யாப்பழம் ஒரு ஆரஞ்சு பழத்தை விட அதிக வைட்டமின் சி வழங்குகிறது. இந்த வைட்டமின் சி உடலில் வெள்ளை இரத்த அணுக்களை பலப்படுத்தி வைரஸ், பாக்டீரியா போன்ற தொற்றுகளை எதிர்கொள்ள உதவுகிறது. அதனால் ஜலதோஷம், காய்ச்சல், குளிர் போன்றவற்றை குறைக்க உதவும். இரண்டாவது, இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டில் உதவும். கொய்யாப்பழம் குளுக்கோஸ் அளவை திடீரென உயர்த்தாது. இதன் குறைந்த GI மற்றும் அதிக நார்ச்சத்து காரணமாக இரத்தத்தில் சர்க்கரை மெல்ல மெல்ல மட்டுமே சேரும். இதனால் நீரிழிவு நோய்களுக்கு இது ஒரு நல்ல தேர்வு. ஆனால் அது மட்டுமின்றி மருத்துவரிடம் பரிந்துரையோடு சாப்பிடுவது நல்லது. மூன்றாவது, மலச்சிக்கலை தீர்க்கும். கொய்யாப்பழத்தில் கரையக்கூடிய மற்றும் கரையாத நார்ச்சத்து இரண்டும் அதிகமாக உள்ளதால் குடல் இயக்கம் சீராக இருக்கும். அடிக்கடி வயிற்றுப்போக்கு அல்லது மலச்சிக்கல் பிரச்சனை இருப்பவர்கள் இதை வழக்கமாக சாப்பிட்டால் குடல் சுத்தமாக மேம்படும். நான்காவது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். கொய்யாப்பழத்தில் உள்ள பொட்டாசியம், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஆகியவற்றின் நல்ல மூலமாக உள்ளது. பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். நார் உடலில் மோசமான கொழுப்பு அளவை குறைக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இரத்த நாளங்களை வலிமையடைய உதவும். இதனால் இதய நோய் அபாயம் குறைக்கப்படுகிறது. ஐந்தாவது, சருமத்தை இளமையாக வைத்திருக்கும். வைட்டமின் சி மற்றும் லைகோபின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தில் இருக்கும் சுதந்திர மூலக்கூறுகளை குறைத்து வயதான தோற்றத்தை தடுக்கின்றது. கொலாஜன் உற்பத்தி மேம்படும். இதனால் முகத்தில் பிரகாசம் கூடும், சுருக்கங்கள் குறையும். ஆறாவது, கண் பார்வையை பாதுகாக்கும். கொய்யாப்பழம் வைட்டமின் ஏ இன் சிறந்த மூலமாகும். இது கண்களில் ரெட்டினாவை பாதுகாத்து இருளில் பார்வை குறைபாடு, நெருப்பு பார்வை குறைபாடு போன்றவற்றை கட்டுப்படுத்த உதவுகிறது. நீண்டகால கண் ஆரோக்கியத்தை பேணுகிறது. ஏழாவது, எடை குறைக்க உதவும். கொய்யாப்பழம் குறைந்த கலோரி பழமாக இருந்தாலும் நார்ச்சத்து அதிகம். இதனால் சிறிய அளவு சாப்பிட்டாலும் வயிறு நிறைந்த உணவு கிடைக்கும். அடிக்கடி பசி வராமல் இருப்பதால் அதிக உணவு சாப்பிடும் பழக்கம் குறையும். இது எடை குறைப்பவர்களுக்கு மிக சிறந்த உணவாகும். எட்டாவது, புற்றுநோய் எதிர்ப்பு பண்பு. கொய்யாப்பழத்தில் லைகோபின், கெராட்டினாய்டுகள், வைட்டமின் சி போன்ற பல சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. இவை செல்களில் டிஎன்ஏவை பாதுகாத்து புற்றுநோய் உருவாகும் வாய்ப்பை குறைக்கின்றன. குறிப்பாக மார்பக புரோட்டஸ்ட் வாய்வழி புற்றுநோய்களுக்கு எதிராக பயன்படுகிறது என ஆய்வில் கூறுகின்றனர். ஒன்பதாவது, தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கு நல்லது. வைட்டமின் சி கொலாஜனை அதிகரித்து தோலை நெகிழ்வானதாக வைத்திருக்கும். இரும்பு மற்றும் தாதுக்கள் முடிவேர் வலிமையடைய உதவும். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தோலின் ஈரப்பதத்தை பாதுகாக்கும். இவை அனைத்தும் தோல் மற்றும் முடி ஆகியவற்றை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகின்றன. பத்தாவது, ஜீரணத்தை சீராக்கும். கொய்யாப்பழத்தில் உள்ள இயற்கையான நார் குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. இதனால் ஜீரணம் மேம்படும், வாயு பிரச்சனை, அமிலத்தன்மை, சோம்பல் போன்றவற்றை குறைக்கின்றன. நண்பர்களே, இதுதான் கொய்யாப்பழத்தோட 10 நன்மைகள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.